மோடி, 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 மோடி.
ஓட்டு திருடன்.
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 ஓ, இந்த நாட்டினுடைய பிரதமர் ஓட்டு திருடனாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த ஓட்டு திருடனை இந்த நாட்டை விட்டும் இந்த ஆட்சியை விட்டும் அகற்ற வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய கடமை மட்டுமல்ல, பொதுமக்களாகிய உங்களுடைய கடமை, நம்முடைய கடமை. இந்த ஒரு நிமிடம் கூட இந்த ஓட்டு திருடன், வாக்கு திருடன் மோடி இந்த ஆட்சியிலே அமரக்கூடாது, ஆட்சியிலே தொடரக்கூடாது. அதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டு, அதற்கு ஒத்தாசையாக இருந்து கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்திய தேர்தல் ஆணையர்களும் உடனடியாக தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையத்தை கலைத்து விட்டு மேதகு குடியரசுத் தலைவர் அவர்கள் புதிய தே- நேர்மையான அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு முறை ஓட்டு திருடன் மோடி ஒழிக! ஓட்டு திருடன் மோடி ஓட்டு திருடன் மோடி ஓட்டு திருடன் மோடி ஓட்டு திருடன் மோடி ஓட்டு.
ஒழிக! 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 ஒழிக!